அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. அபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான தண்டனை வந்து கொடுக்க வேண்டாம், அவங்க இங்கே இருக்கட்டும்ன்ற மாதிரி அபி சொல்லிட்டு இருக்காங்க. ராகவ் இருந்துட்டு, என்ன அபி, அவங்க இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனால் நீ என்னடனா அவங்க பொழைச்சி போட்டுன்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே பாரு, அவங்களுக்கான சரியான தண்டனை கிடைச்சாகணும், அதனால அவங்க தண்டனை அனுபவிக்கிட்ட விடுன்றாங்க. இல்லை வேண்டாம் ராகவ், எதுக்கு அவங்க கஷ்டப்படணும், இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருந்துட்டாங்க, இப்போ அந்த வீட்டை விட்டு போகணுன்னா அவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரமும் சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு வந்து அப்படி எதுவும் பண்ணிடாதீங்கன்ட்டு எவ்வளவோ அந்த இடத்துல ராகவ் கிட்ட வந்து அபி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா அத்தை, இதுதான் அபின்றது. அபியும் அவங்களுடைய அக்கா அனுவும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்காத அவங்கள ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கீங்க. எப்படி தான் உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வருதோ தெரியல. இப்போ அவங்க சொன்னது உங்களுக்கு செருப்படி கொடுத்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் வந்து ராகவ் அவங்களுடைய அத்தையை அசிங்கப்படுத்துறாங்க. சுந்தரிக்கு அது பெரிய அசிங்கமாகவும் பெரிய அவமானமாகவும் இருக்கு. என்ன ராகவ் இப்படி பேசிட்டு இருக்க, அப்படின்னா வேற எப்படி பேசிட்டோம், இருக்கிற விஷயங்களை தானே நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நானும் போனா போட்டோம் போனா போட்டோம்னு ரொம்ப தான் பொறுமையா இருந்தேன். ஆனால் நீங்க ரொம்பவே தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. பாவம், அப்படி அனு பிடிக்காத மருமகளா இருந்தா அவங்களை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவீங்களா, இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துவீங்களா, அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க தெரியுமாட்டு ராகவ் அவங்களுடைய அத்தைக்கிட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. சுந்தரியால எந்த ஒரு பதிலும் பேச முடியாத தவிச்சு போயிருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.